என்ன பப்லு வேற காணும், ஷோ வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ பப்லு, எங்கே இருக்க?
ஹலோ லிஃபான்யா, நான் வந்துகிட்டே இருக்கிறேன், டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
என்ன டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டியா?
ஆமா லிஃபான்யா, நீ என்ன பண்ணு, ஷோவை ஸ்டார்ட் பண்ணு, நான் இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், ஓகேயா?
ஆ சரி பப்லு, என்னட்ட சொல்ல. சரி, hi friends, welcome to H B S. Bablu வர லேட் ஆகுமா இருக்காக நம்ம சாங் பார்க்கலாம்.
என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பெரும் பேறு பெற்றேன், நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளி ஸ்வரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். சா சா சரி சரி ரீ ரி சரி கா கா மா ரி ரி சா. உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளி ஸ்வரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். வல்லலே உம் அன்பு பணிக்காக, வல்லலே உம் அன்பு பணிக்காக, என்னை தேர்ந்தெடுத்தாய், அருள் தினம் கொடுத்தாய், சேர்ந்துழைத்தாய், நல்ல பலன் கொடுத்தாய், என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா.
மண்ணுலகெங்கும் உமதாட்சி, இங்கு சின்னஞ்சிறியோரே உம் சாட்சி. மண்ணுலகெங்கும் உமதாட்சி, இங்கு சின்னஞ்சிறியோரே உம் சாட்சி. அண்ணலே உம் அன்பை அவர் கழித்து, அண்ணலே உம் அன்பை அவர் கழித்து, உந்தன் பொன்னுலகை காட்டும் ஒளி கொடுத்தீர். மண்ணுயிர்கள் வாழ உயிர் கொடுத்தீர். என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பெரும் பேறு பெற்றேன். நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா.
வாவ், சூப்பரான சாங் பாட்டாச்சு. என்ன இன்னும் பப்ளுவை காணும்? சரி, இன்னும் தர ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ பப்ளு,
ஹலோ லிஃபான்யா.
எங்க இருக்க? டிராஃபிக்ல மாட்டிருக்கேன்னு சொன்னேன்.
ஆமா லிஃபான்யா, இன்னும் நான் டிராஃபிக்ல தான் இருக்கிறேன்.
நம்புற மாதிரி இல்லையே உனைய.
இந்த இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல நான் வந்துருவேன் பாரு.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், பப்ளு வர இன்னும் லேட் ஆகுமா? மாமா கேம் பார்க்கலாம்.
வாவ், சூப்பரான கேமும் பார்த்தாச்சு, சூப்பரான கேம் பார்த்தாச்சு, சூப்பரான சாங்கும் பார்த்தாச்சு. ஆனால் இந்த பப்ளு பையில மட்டும் பார்க்கவே இல்லை. சரி, முன்னாடி தடி ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ பப்லு.
ஹலோ லிஃபான்யா, சொல்லு.
ஏன் இன்னும் டிராஃபிக்ல மாட்டிட்டே இருக்க?
நான் என்ன பண்றது, எனக்கு முன்னாடியும் பின்னாடியும் யாரும் மூவே பண்ண மாட்டேங்காங்க. டிராபிக்ல ஜாம் ஆகி நிக்கிறேன்.
சரி, எத்தனை மினிட்ஸ்ல வருவ?
நான் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருந்தேன் லிஃபான்யா.
சரி, ஃபைவ் மினிட்ஸ்ல வரலன்னா என்ன செய்ய?
ஃபைவ் மினிட்ஸ்ல வரலனா நீ என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
ம் சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல பப்லு வந்துடுவாங்களா? அவன் இன்னும் வரலன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஃபாதர் செக்மெண்ட்டை பார்க்கலாம்.
இயேசு அங்கிருந்து புறப்பட்டு தீர், சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார். அவற்றின் எல்லைப் பகுதியில் வாழ்ந்து வந்த கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும். என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என கதறினார். ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை. சீடர்கள் அவரை அணுகி, நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிறாரே, இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர். அவரோ மறுமொழியாக, இஸ்ரேல் குலத்தாருள் காணாமற் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். ஆனால் அப்பெண் அவர் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவி அருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது.
ஹாய் குட்டீஸ், நான் உங்களுடைய குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash. இன்னைக்கு வாங்க என் ஸ்டைல்ல நான் உங்களுக்கு ஒரு சில நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு அதுக்கு அடுத்து இந்த புதுமை சொல்கின்ற பாடத்தையும் நம்ம கத்துப்போம், சரிங்களா? முதலாவதாக என்ன பண்றோம்னா, இந்த புதுமை வந்து ஒரு கானானிய பெண் பத்தி ஒரு புதுமை. இயேசு கிறிஸ்து அவங்க சீடர்களோட போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கிறப்போ அழகான ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். போயிட்டு இருக்காரா? போயிட்டு இருக்கிறப்போ இந்த கானானிய பெண் சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்கிறாங்க. இந்த கானானிய பெண் சொல்லி யாரு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கானானிய பெண்ணுங்கிறவங்க வந்து யூத குலத்தை சார்ந்தவங்க கிடையாது. பக்கத்துல கொஞ்சம் வேற மாதிரி, அதாவது என் மக்கள் அண்ட் இல்லாம வேறு மக்கள் சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இயேசுநாத சாமி இன்னைக்கு எப்படி ஒரு உதவி செஞ்சாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம், சரியா? அந்த பெண் வராங்க, வந்துட்டு சாமி கிட்ட வந்து கேட்கறாங்க, சாமி சாமி என் பொண்ணுக்கு வைக்கலாமா? ஓகே சாமி சாமி என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, பேய் பிடிச்சிருக்குது, பேய் பிடிச்சிருக்குது, அதனால என் குழந்தைய நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. எப்போ எங்க இருந்து இயேசுநாத சாமி வந்து அந்த ஊருக்கு வெளிப்புறமா போய் நடந்து போயிட்டு இருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கிறப்போ இந்த லேடி வந்துட்டு பாக்குறாங்க, இயேசு கிறிஸ்து வந்திருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இயேசுநாத சாமி கூட சீடர்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவதான் இயேசுநாத சாமின்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து ஐயா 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 வந்து எனக்கு உதவி செய்யுங்க ஐயா, என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. சரியா? கேட்டு வந்துட்டே இருக்கிறப்போ வந்து இயேசுநாத சாமி கேட்டும் கேட்காத மாதிரி போயிட்டே இருக்காரு. கஷ்டமா இருக்குல்ல, அப்படி செய்ய மாட்டேன் நம்ம சாமி, ஏன் செய்யறாரு கேள்வி வருது இல்லையா? சரி கேட்போம் இருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்டு இருக்கிறாங்களா? அப்ப இயேசுநாத சாமி சொல்றாரு, என்ன என்னம்மா வேணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு சாமி கேட்கல, சாமி கூட இருந்தவங்க வந்து சாமி கிட்ட சொல்றாங்க, ஏசப்பா ஏசப்பா, சீடர்கள் ஏசப்பா ஏசப்பா, இந்த லேடி வந்து ரொம்ப தூரத்துல இருந்து டார்ச்சர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது, கொய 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 காது கத்திட்டே இருக்குது, என்ன வேணுமோ கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பரிந்துரை ஜெபம் மாதிரி செய்யறாங்க. உடனே என்னம்மா வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. எப்பா இதுதான் பிரச்சனை, எனக்கு விடுதலை கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. ஏசுனா சாமி நேத்து முந்தா நேத்து பார்த்தப்போ வந்து சூப்பர் வாங்க போவோம் செய்வோம் சொல்லி சொன்னவர் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஹெசிடேஷனோட இருக்கிறார். செய்ய முடியாது அப்படிங்கிறத வேற மாதிரி எப்படி செய்யறாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நான் ஒரு டேபிள் மாதிரி ஒன்று வைக்கிறாரு. டேபிள்ல வந்து மேசையில இருக்கிற சோறு, மேசையில இருக்கிற சோறு, யாரு மேசை இருக்குதா, மேசையில இருக்கிறத சோறு சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்குது, இதெல்லாம் ஒரு நாள் நம்ம எல்லாம் சாப்பிட்றோம், ஓகேவா? மேசையில் இருக்கிற சோறு யாருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு. மேசையில் இருக்கிற சோறு யாருக்குன்னு பார்த்தோம்னா அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் மேசையில் உட்கார வச்சு சோறு போட்டு அப்பா அம்மா கூட உட்காந்து சாப்பிடுவாங்க. மேசையில் இருக்கிற சோறு குழந்தைங்களுக்கு தானே, குழந்தைங்களுக்கு உண்டானதை நீ ஏமா நாய்களுக்கு போடுங்கிற கஷ்டமா இருக்குல்ல, ஏசு அப்படி சொல்லக்கூடாது இல்லை, ஏன் இப்படி சொன்னாருன்னு தெரியலையே, அப்புறம் பாப்போமா ஏன் சொல்றாருன்னு சொல்லிட்டு நாய்களுக்கு நான் எப்படிமா போடுறது அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ இந்த அம்மா பாருங்களேன் என்ன சொல்றாரு, கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி தான் சொல்றாரு இயேசுநாத சாமி. அப்ப என்ன சொல்றாரு, ஆனா இந்த அம்மாவோட நம்பிக்கை பயங்கர ஸ்ட்ராங் சொல்றாங்க. ஆமாப்பா, மேல குழந்தைங்க உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றப்போ கீழே சிந்திடும் இல்லையா, அந்த சிந்துறத நாய்க்குட்டிங்க போய் சாப்பிடும் இல்லையா, அது போல கொஞ்சோண்டு என் பிள்ளை கொஞ்சம் மனசு இறங்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தாய் அம்மா கேட்கறாங்க. உடனே இயேசுநாத சாமி, அம்மா உங்க நம்பிக்கை பெருசு, நல்லாயிடும், போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இது நீங்க முதல்ல செய்ய வேண்டியது என்ன சாமி, ஏன் கொஞ்சம் நான் உங்களை மட்டம் தட்டி பேசுனீங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி வரலாம். நான் இயேசு கிறிஸ்து அழகான ஒரு பாடத்தை நமக்கு சொல்றாரு. அந்த சீடர்கள், இயேசு கிறிஸ்து கூட அந்த சீடர்கள் இன்னும் பரிந்துரை ஜெபத்துக்கு அவங்க தயாராகலை அப்படிங்கிறத சொல்றாரு. அவங்க பரிந்துரை ஜெபத்துக்கு கூடிய சீக்கிரம் தயாராவாங்க. எனவேதான் இவங்க வந்து கேட்கிறப்போ சீடர்கள் கேட்கட்டும்னு சொல்லி இருந்தாங்க. அதே போல இந்த பெண்மணியானவங்க யூத சமுதாயத்தை சார்ந்தவங்க இல்லையா, வேற சமுதாயத்தை சார்ந்தவங்க இல்லையா, அதனால என்ன பண்றாங்க, ஐயோ நமக்கு இயேசு சாமி செய்வாரோ செய்ய மாட்டாரோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டவுட் இருக்கலாம். இந்த பெண்மணியை போல மத்தையாக இருக்கலாம். ஆகவே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, யாரா இருந்தாலும் என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் செய்வேன், உங்களுக்கு நான் கிறிஸ்தவனோ இல்லையோ என்ற ஒரு டவுட் வேணவே வேணாம். யார் கேட்டாலும் எல்லோரும் என் பிள்ளைகளே, யார் கேட்டாலும் நான் புதுமை செய்வேன்னு சொல்லிட்டு இயேசு சாமி சொல்றாரு. அதே போல யூத மக்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம்னா, தன்னை சாராத மற்றவங்க எல்லாத்தையுமே நாய் என்ற மாதிரி அவங்க கொஞ்சம் மட்டமாக தான் பேசுனாங்க. ஆனா இயேசுநாசாமி அப்படி இல்லை, நான் அது மாதிரி ஆள் கிடையாது, எனக்கு எல்லோரும் என் மக்கள், எல்லோரும் என் பிள்ளைகள், எனவே நான் எல்லோருக்கும் நான் நபரா இருக்கிறேன்னு சொல்லி சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? அது போல இன்னைக்கு நாம் என்னன்னா, ஒருவேளை இயேசு சாமி எனக்கு உதவி செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்ற எண்ணம் நமக்கு இருக்கவே கூடாது. நம்ம எல்லோருக்குமே கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி இல்லாம இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோருக்குமே உதவி செய்வாரு, இதுல மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அதே போல இந்த பெண்மணியை போல நம்ம தொடர்ந்து இயேசு கிறிஸ்து ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சீடர்களை போல பரிந்துரை ஜெபங்கள் நாம நமக்கு நம்ம அப்பா அம்மா கேட்பாங்க இல்லையா, நமக்கு ஒரு சிலர் தெரியுமே, அந்த குழந்தை கஷ்டமா இருக்குது, அந்த வீட்டு குழந்தை கஷ்டமா இருந்துச்சு, அந்த வீட்டு குழந்தை சாப்பிடாம இருந்துச்சு, நமக்கு தெரியும் இல்லையா? அந்த குழந்தைகளுக்காக நாம பரிந்துரை ஜெபங்களையும் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்படியாக இயேசு கிறிஸ்து புதுமைகளை செய்வாரு, அதன் வழியா நமக்கு பாடங்களை கத்துறாரு. இவர் எல்லோருக்கும் பொதுவானவர். நாம பிறருக்காக பரிந்துரை ஜெபங்கள் சொல்லணும், நாம இயேசு சாமிக்கு ஏற்ற மகன்களாக மகள்களாக வாழணும்னு சொல்லிட்டு இந்த புதுமை நம்மளை இன்னைக்கு அழைச்சிருக்குது. என்ன குட்டீஸ், மகிழ்ச்சியா, ஹாப்பியா? இந்த பாடம் பிடிச்சிருந்துச்சா? இந்த புதுமை பிடிச்சிருந்துச்சா? நாளைக்கு பார்க்கலாமா? அது வரைக்கும் கூடவே இணைஞ்சிருங்க. நான் குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash.
வாவ், மாமா ஃபாதரோட செக்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. நான் குட்டீஸ் ஃபாதர் சொன்ன மெசேஜ் ரிமெம்பர் பண்ணீங்களா? அதே மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து கேம் பார்த்தாச்சு, சாங் பார்த்தாச்சு, நம்ம வந்து ஃபாதரோட செக்மெண்ட்டும் பார்த்தாச்சு. ஆனால் பப்ளு மட்டும் வரவே இல்லை. இப்போ கூட ஃபோன் பண்ணாலும் அவன் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லலாம். பார்க்கலாம் பார்க்கலாம் அவன் எப்போ வரான்னு. ஃபர்ஸ்ட்டு மாமா நெக்ஸ்ட் ஸ்டோரி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா ஜெரோம் அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். தவ வாழ்வு, புனித வாழ்க்கை, கிறிஸ்துவுக்காக வாழ்ந்த நம்ம செயின்ஸை பற்றி பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கோவமான செயின்ட்டை நம்ம பார்த்துருக்கோமா? அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இவங்க வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவனில் பிறந்தாங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. சிரிதோ நகரில் வந்து ஒரு பணக்காரங்களுக்கு தான் வந்து நம்ம ஜெரோம் வந்து பிறந்தாங்க. இவங்களுக்கு வந்து படிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே வந்து கிராமர் படிக்கிறதுக்காக நிறைய இடத்துக்கு போனாங்க. இவங்க படிக்கிற எல்லா புக்ஸையும் வந்து ஒரு பெரிய லைப்ரரியாக மாற்றிட்டு இருந்தாங்க.
இவங்க வந்து மித்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குண்டா இருந்தனாலே வந்து எல்லா பசங்களும் வந்து அவங்கள வந்து க கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து ஜெரோம் அதை வந்து எதுவுமே நினைக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க வந்து நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறனால குகையில தான் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனாலும் அவங்க படிக்கிறத நிப்பாட்டவே இல்லை. தனக்கு பிடிச்ச புக்கை வந்து மித்த லாங்குவேஜ்லேயே அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும்போது வந்து எல்லார்ட்டையும் வந்து ரொம்ப கோவமாக இருப்பாங்க. அப்போ தான் வந்து எல்லா நம்ம குருவே ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இருந்த ஒரு குரு, அவங்க பேர் தான் வந்து டமாசோ. அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு குருவானோ குருவானோ குருவானோன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சரி நான் யோசிக்கிறேன்னு சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு சரி நானும் ஒரு குருவாகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சில வருஷம் கழிச்சு ஜெரோமும் வந்து ஒரு குருவானவரா மாறிட்டாங்க. அங்க கொஞ்ச நாள் பணியாற்றிட்டு இருந்தாங்க. அப்பயே யாருக்கும் அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லார்ட்டையும் கோவமாவே இருப்பாங்க. இவங்க வந்து பைபிளை ஃபர்ஸ்ட் டைம் லாட்டின் மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. இதுதான் அவங்க பண்ண பெரிய பணியாற்றுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. கிபி ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டென்ல வந்து ரோமிய நகர் வந்து பார்பியரால தாக்கப்பட்டுச்சு. அப்பதான் வந்து ஜெரோமோட பெஸ்ட் ஃப்ரெண்டான பவுலாவும் இறந்தாங்க. பவுலாவோட இறப்ப வந்து ஜெரோம்னால தாங்கிக்கவே முடியல. ஏன் அப்படின்னா அவங்க இறக்குற வரைக்கும் அது அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அவங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டில தான் இவங்க வந்து இறந்தாங்க. இவங்க எங்க அடக்கம் பண்ணாங்கன்னா வந்து நம்ம இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தாங்களோ அதுக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன நகர்ல தான் இவங்களை வந்து அடக்கம் பண்ணாங்க. அவரோட திருப்பண்டமான ரோமேல் இருக்கிற சாந்தா மரியா அப்படின்ற ஒரு சர்ச்சில் தான் வைக்கப்பட்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள நான் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றேன். பாய்.
வாவ், மாமா அக்கா சூப்பராக வந்து சென்ஸ் ஸ்டோரி சொல்லிட்டு போயிட்டாங்க. மாமா சென்ஸ் ஸ்டோரி பார்க்கறது முக்கியம் இல்லை, கேட்கறது முக்கியம் இல்லை, மாமா அவரை மாதிரி வாழ்றது தான் முக்கியம். மாமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து ஷோ எண்டுக்கே வந்துட்டோம். ஆனால் பப்ளு வந்து வரவே இல்லை. பார்க்கலாம் எப்போ பப்ளு வாரான்னு. மாமா வந்து ப்ரேயரை சொல்லலாம்.
என்னத்தை ப்ளே பண்ணலாமா? அமுல்லே இயேசுவே, நட நல்லா படிக்கணும், அப்பா அம்மா பிடிச்ச பிள்ளையாத்தணும், இதே வழி நடத்துண்ட. ஆமே. Bye friends.
Okay friends, மாமா ஷோ எண்டுக்கும் வந்துட்டோம். மாமா சாங் பார்த்தாச்சு, மாமா சூப்பரான மெசேஜும் பார்த்தாச்சு, ப்ரேயரும் சொல்லிட்டோம். அதுக்காக பப்ளு மட்டும் வரவே இல்லை. அது பாருங்க, பப்ளு தான் ஃபோன் அடிக்கான். எங்க இருக்க பப்ளு?
ஹலோ லிஃபானியா, நான் இந்தா வந்துட்டேன்.
எனக்கு ஒரு ஹெல்ப் செய்றியா? அப்போ
ஹெல்ப்பா? சொல்லு சொல்லு, எனக்கு ஹெல்ப் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
நீ வந்த வழியிலேயே நீ வீட்டுக்கு போ.
என்ன ஹெல்ப் பண்ணணும்? என்னது, வந்த வழியவே வீட்டுக்கு போகவா? ஏன் நான் ஷோ பண்ண வேண்டாமா?
மாமா ஷோ தானே முடிஞ்சிருச்சு.
ஐயோ, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? அப்ப நான் கிட்ஸ நாளைக்கு தான் பார்க்க முடியுமா?
நாளைக்குல பப்ளு, மண்டே தான் பார்க்க முடியும்.
ஐயோ, மண்டேவா? என்ன பண்றது?
சார் மண்டே ஆசும் டைமுக்கு வா.
ஓகே லிஃபானியா, பாய் பாய்.
பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாமா மண்டே மீட் பண்ணலாம். Bye from லிஃபானியா.